பிள்ளையான் திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் என்ன? போலீஸ் வெளியிட்ட தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் சர்ச்சை. அனுர தரப்பளித்த பதில். மஹிந்த தொடர்பில் இந்திய பிரதமரின் கோரிக்கையை ஏற்க மறுத்த அனுர அரசு. நாடு திரும்பும் பசில் ராஜபக்ச, திசை மாறும் நாமலின் அரசியல் எதிர்காலம். ட்ரெண்டாகும் ஜிப்லிஸ் படங்கள், நிபுணர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியுள்ள அரசு. அரச ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளம் வெளியான மகிழ்ச்சி தகவல். ட்ரம்பின் கடும் வரி விதிப்பு. ஹாலிவுட் திரைப்படங்களில் கை வைத்த சீனா. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் நேற்றைய தினம் திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் பிள்ளையான் தற்போது கொழும்பிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்புபடுத்தி பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் பிள்ளையானின் கைது தொடர்பான காரணத்தை போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலில் தொடர்புடைய நபர்களை விசாரிக்காமல் பாதுகாக்க தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் முயற்சிப்பதாக கூறும் ஊடக அறிக்கையை அமைச்சரவை பேச்சாளர் நளின் ஜெயதிலக மறுத்துள்ளார். ஊடக சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்குறிப்பிட்ட ஊடக அறிக்கையை நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிரந்தரமாக ஊனமுற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாட்டில் உள்ள அனைவரும் விரும்புகின்றார்கள். தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இந்த வழக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க காத்திருந்த போதிலும் முடியாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது அரசியல்வாதிகள் பலரையும் சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் வெளிவிவகார அமைச்சு மோடியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் மோடி இலங்கை வந்தபோது மஹிந்தவை சந்தித்துள்ள போதிலும் அரசாங்கம் இம்முறை சந்திக்க அனுமதிக்கவில்லை என அரசியல்வாதிகள் தெரிவித்தனர்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் மாற்றங்கள் செய்வதற்காக அந்த கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச இலங்கை திரும்ப உள்ளார். பசில் ராஜபக்ச ஜூன் மாதம் நாடு திரும்புவார் என கட்சி வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. அவரின் வருகையை அடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் நிலைப்பாடுகளில் பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இடம்பெறும். இவை நாமல் ராஜபக்சவின் எதிர்கால அரசியலில் திசையை தீர்மானிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடு திரும்பும் பசில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு கட்சியின் உறுப்பினர்களை ஒன்றிணைத்தல், வெளியேறியோர் அல்லது கட்சி செயற்பாடுகளில் ஒதுங்கியிருப்போரை மீண்டும் இணைத்தல் உள்ளிட்ட விடயங்களை கையாள்வார் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை கடந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைத்த பெரமுன கட்சியினர் மீண்டும் இணைய தொடங்கியுள்ளனர். இதன்படி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, மாத்தறையின் முன்னாள் MP Karuna Kodituwakku, ரத்னபுரியின் முன்னாள் MP அகில எல்லவல ஆகியோர் சமீபத்தில் மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்துள்ளனர். இதே சமயம் பசில் நாடு திரும்பியதும் சர்வஜனபால கட்சியுடன் இணைந்த குழு ஒன்று மீண்டும் பொதுஜனவில் இணையும் என்று கூறப்படுகின்றது. தற்போது உலகளவில் அனைவரையும் ஆட்கொண்டுள்ள ஜிப்லி படங்கள் குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். 1985ஆம் ஆண்டு ஜப்பானை சேர்ந்த ஹயாவோ மியாசாகி ஜிப்லி ஸ்டூடியோ என்ற திரைப்பட நிறுவனத்தை தொடங்கி கார்ட்டூன்களை கையால் வரைந்து அதனை அனிமேஷன் படங்களாக எடுக்க தொடங்கினார். தற்போது 40 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் ஜிப்லிஸ் படங்கள் ட்ரெண்டாகி வருகின்றது. ஓபன் ஏஐ நிறுவனத்திற்கு சொந்தமான ChatGPT ஜிப்லிஸ் படங்களை இலவசமாக உருவாக்கி தருவதால் குழந்தைகள் தொடங்கி சினிமா, கிரிக்கெட் பிரபலங்கள், பிரதமர் மோடி, எலன் மஸ்க் வரை தங்களது ஜிப்லிஸ் படங்களை உருவாக்கி சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருகின்றனர். முதலில் சந்தா செலுத்தப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்த வசதிகள் வழங்கிய நிலையில் தற்போது அனைத்து பயனர்களும் இலவசமாக ஜிப்லிஸ் படங்களை உருவாக்க அனுமதித்துள்ளது. இதனால் ஒரு மணி நேரத்தில் 10 லட்சத்துக்கும் அதிகமான பயனர்கள் ChatGPTயை பயன்படுத்துவதாக அதன் நிறுவனர் சாம் ஆல்ட்மேன் தெரிவித்துள்ளார். அத்தோடு எக்ஸ் தளத்தின் குரோக், கூகுள் நிறுவனத்தின் ஜெமினி பயனர்கள் இலவசமாக ஜிப்லி படங்களை உருவாக்கும் வசதியை வழங்கியதால் இணையவாசிகள் தங்களது ஜிப்லிஸ் படங்களை உருவாக்கி சமூக வலைதளங்கள் எங்கும் பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பயனர்கள் ஜிப்லிஸ் படங்களை உருவாக்க தங்களது புகைப்படங்களை ChatGPT போன்ற தளங்களுக்கு வழங்குவதன் மூலம் தனியுரிமை பாதிப்பு குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த புகைப்படங்களை உங்கள் அனுமதியின்றி அந்த நிறுவனங்கள் தங்கள் AI செயலிக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்த வாய்ப்புள்ளதோடு உங்கள் புகைப்படங்களை அடிப்படையாக வைத்து AI அவதூறான படங்களை உருவாக்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
பயனர்கள் படங்களை வழங்குவதன் மூலம் மெட்டாடேட்டா இருப்பிடம் போன்ற முக்கிய தகவல்களும் AI நிறுவனங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. புகைப்படம், கையடக்க எண் போன்ற தகவல்களை வைத்து மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் எந்த செயலியை பயன்படுத்துவதாக இருந்தாலும் அதிலுள்ள ஆபத்துக்களை அறிந்து கவனமாக கையாள வேண்டும் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் தற்போது அச்சமடைந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியில் இருக்கும் பலர் பாரிய குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்பொழுது துறவிகள் போன்று பேசினாலும் அவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது அவர்கள் அச்சமடைந்துள்ளனர் எனவும் ஒளிந்து கொள்ள இடமில்லை என்பதை புரிந்து கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாமர சம்பத், தேசபந்து தென்னகோன் போன்றவர்கள் சிறைக்கு செல்லும் போது ஏனையவர்கள் அச்சமடைந்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். தேசபந்து சாமர சம்பத்திற்கு சிறைக்கு செல்ல நேரிட்டது என்றால் எனக்கு எவ்வளவு பிரச்சினை உள்ளது என்பதை சில பெரும் தலைவர்கள் புரிந்து கொண்டு பீதியடைந்துள்ளனர் என அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் சில செல்வந்தர்கள் கட்சிகளை அழித்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்ற பாரிய கட்சிகளை சில வர்த்தகர்கள் அழித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு கட்சிக்குள் புகுந்து கட்சிகளை சீரழித்தவர்கள் குறித்து அம்பலப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட ஏப்ரல் மாத வேதனத்தை நாளை வழங்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் நிறுவன தலைவர்களுக்கு பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரணத்தின் அடிப்படையில் பாதீட்டில் திருத்தம் செய்யப்பட்ட வேதனத்தை அன்றைய தினம் வழங்க முடியாவிட்டால் அந்த நிலுவைத் தொகையை ஏப்ரல் 25ஆம் தேதியன்று வழங்க வேண்டும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறையின் ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின்படி அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்த சம்பளம் மற்றும் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பள திருத்தத்துக்கு அதனுடன் தொடர்புடைய ஏனைய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கும் தொழில் அமைச்சு முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்த சம்பளம் 17,500 ரூபாவில் இருந்து 27,000 ரூபாவாக உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கூடுதல் வரி விதிப்புக்கு எதிராக ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 54% வரி விதித்த டிரம்பின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சீன அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்காவின் ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்டு வெளியாகும் திரைப்படங்கள் சீனாவில் அதிகளவில் வசூலை குவிக்கின்றது. அமெரிக்காவை விட சீனாவில் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறும் ஹாலிவுட் திரைப்படங்களும் இருந்து வருகின்றது. மொழி மாற்றம் செய்யப்பட்டு நேரடியாக திரையரங்குகளுக்கு ஹாலிவுட் திரைப்படங்கள் வெளியாகின்றது. ஹாலிவுட் படங்கள் உலகளவில் செய்யும் வசூலில் 10% சீனாவிலிருந்து மட்டும் கிடைக்கின்றது. இதனிடையே ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது. இதற்கு முன் மேற்கொண்ட ஒப்பந்தங்களின்படி சீனாவை சேர்ந்த அதிகாரிகள் ஹாலிவுட் படங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விநியோக பணிகளை செய்து வந்தனர். வருவாய் பகிர்வின் அடிப்படையில் ஆண்டுக்கு புதிதாக 34 வெளிநாட்டு திரைப்படங்கள் சீனாவில் வெளியிடப்பட்டு வருகின்றது. இதற்கான டிக்கெட் விற்பனையில் 25% வருவாய் சீன அரசுக்கு வழங்குவதுடன் சிறுதொகையில் எடுக்கப்படும் திரைப்படங்கள் இந்த விதிகளுக்கு அப்பாற்பட்டு உள்ளூர் விநியோகஸ்தர்களால் வெளியிடப்பட்டு வருகின்றது. சீனாவுடன் அமெரிக்கா மேற்கொள்ளும் வணிகத்தில் திரைப்படத்துறையும் ஒன்றாக உள்ளது. தற்போது அமெரிக்கா விதித்துள்ள திருத்தப்பட்ட வரி விதிப்பின் மூலம் திரைப்பட வணிகத்தில் இரு நாடுகளுக்கும் இடையில் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.